Tamil சினிமாவில் வந்துட்டு அறிமுகமான முதல் ரெண்டு படத்தில் வந்துட்டு அட்டு ஃப்ளாப்பு அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தாலும், மூணாவது படத்தில் வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் கூட சேர்ந்து மூஞ்சிலே பர்ஃபார்மன்ஸை காமிச்சு தற்போது முக்கியமான நடிகர்களுடன் போட்டி போட்டு நச்சு வந்து நிற்கிறாங்க நம்மளுடைய கீர்த்தி சுரேஷே. ஸோ ரஜினி முருகன் படத்துக்கு அப்புறமா ரெமோ, ரெமோ படத்துக்கு அப்புறமா பைரவா, பைரவாக்கு அப்புறமா சர்க்காரு, அதுக்கு நடுவில் வந்துட்டு நம்மளுடைய தனுஷ் கூட விக்ரம் கூட அப்படின்னு போட்டி போட்டு தற்போது அடுக்கடுக்காக பல படங்கள் நடித்து வந்துக்கினே இருக்கிறாங்க கீர்த்தி சுரேஷே. அவ்வளோதுக்கு இந்தியன் 2 படத்தில் கூட கீர்த்தி சுரேஷ் நடிப்பதாக ஒரு பேச்சு நிலவி வந்துட்டு இருக்கே. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. காஜல் அகர்வாலா கீர்த்தி சுரேஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வந்துட்டு போட்டியெல்லாம் போய் நிற்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு ஒரு வாட்டி மேடை ஏறி ஒரு வார்த்தையை விட்டாங்க. அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமான ஆப் ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ மேடை வந்த உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, வயசானதுக்கு அப்புறமா வந்துட்டு சோலோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வயசு இருக்கும்போதே நான் ஹீரோ கூடலாம் ரொமான்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்துட்டு நம்ம நயன்தாராவை பாயிண்ட் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பல மீட்டிங்கில் வந்துட்டு நான் கண்டிப்பாக நயன்தாராவோட இடத்த பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மாத்தட்டி சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். இந்த விஷயம் எப்படியோ நயன்தாராவோட காதுக்கு போனதுக்கு அப்புறமா நயன்தாரா தற்போது என்ன பண்ணிட்டாங்களாம், சோலோ ஹீரோ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு நிப்பாட்டி மறுபடியும் வந்துட்டு முன்னணி கூட வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதனால கீர்த்தி சுரேஷ் பக்கம் போய் இந்த அனைத்து டேரக்டரும் அப்படியே டேக் டைவர்ஷன் எடுத்து நயன்தாரா வீட்டு பக்கம் போயிட்டாங்க. இதனால வந்துட்டு கீர்த்தி சுரேஷ் செம்ம அப்செட். இது மட்டும் இல்லாமல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நயன்தாரா கிளாமர் காட்ட ஆரம்பிச்சாங்கன்னா கீர்த்தி சுரேஷ்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இவங்க வேற வந்துட்டு ஒரு சைடு சம்பளத்தை அதிகமாயிட்டாங்க கீர்த்தி சுரேஷ். இதனால வந்துட்டு இவ்வளோ காசு குத்து கீர்த்தி சுரேஷை புக் பண்ணுறதுக்கு நயன்தாராவையே புக் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்தில் எல்லாமே பேசிட்டு இருக்கும்போது என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வாய் விட்டு மாட்டிட்டு நம்ம கீர்த்தி சுரேஷ் கன நேரத்தில் கற்றென்று ஒரு முடிவை எடுத்தாங்க. அதுதான் வந்துட்டு கவர்ச்சி காட்டுவதே. தமிழ் சினிமாவில் எப்போவுமே வந்துட்டு வாய்ப்பு இல்லைன்னா உடனே வந்துட்டு நான் கவர்ச்சியில் நடிக்க தயார் அப்படின்ற முதல் அப்டேட் தான் வெளியே வரும் அந்த நடிகையை பற்றி. அதுக்கு கீர்த்தி சுரேஷ் ஒன்றும் விதிவிலக்கே கிடையாது. இப்போ அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ நானும் வந்துட்டு கவர்ச்சியாக நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா வரப்போகிற படங்களில் கீர்த்தி சுரேஷோட ட்ரெஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய முதற்கட்டமாகத்தான் தற்போது விழாக்கள் கிட்டலாம் போகிறப்ப ஓரளவுக்கு கொஞ்சம் கிளாமராக ட்ரெஸ் போட்டு போயினுங்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு அரைகுறை ஆடையுடன் வந்துட்டு கீர்த்தி சுரேஷோட புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக போயினுக்குது. ஸோ இப்போ ஃபோட்டோக்கே இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்போ படத்துலலாம் கண்டிப்பாக இதுக்கப்புறம் கீர்த்தி சுரேஷ்க்கு ட்ரெஸ் செலவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோடம்பாக்கத்தில் இருக்க எல்லாமே பேசி வந்துருக்காங்கன்னா பார்த்துங்க. ஸோ கண்டிப்பாக கீர்த்தி சுரேஷ் இதுக்கப்புறம் வரப்போகிற அனைத்து படங்களிலும் கொஞ்சம் கிளாமர் காட்டி நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்து வந்துருக்கு. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.